நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
Cuddalore மாவட்டம் சிதம்பரத்தில் மகன் வாங்கிய கடனுக்காக தந்தையை கடத்தி கை விரலை வெட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Cuddalore மாவட்டம் சிதம்பரம் பகுதியில் வசித்து வருபவர் நடராஜன். அவரது மகன் மணிகண்டன் மளிகை கடை மொத்த வியாபாரம் செய்து வருகிறார். மணிகண்டன் தனது வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்காக சிதம்பரத்தைச் சேர்ந்த பழனிசாமி என்பவரிடம் கடன் வாங்கியதாக கூறப்படுகிறது. கடனை திருப்பிக் கொடுக்க முடியாததால் மணிகண்டனும் நடராஜனும் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் இருக்கும் தனது மகள் வீட்டிற்கு சென்று தங்கியுள்ளனர். இந்நிலையில் நடராஜன் 5 பேர் கும்பல் கடுமையாக தாக்கி கைவிரலை வெட்டியது. மேலும் அவரை காரிலிருந்து கடத்தி சீர்காழியில் இருந்து கடலூருக்கு கொண்டு வந்தனர். இதுகுறித்து முத்துநகர் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் திமுக கொடி கட்டிய ஒரு வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தனர். அப்போது நடராஜன் படுகாயமடைந்த நிலையில் காரில் கிடந்ததை போலீசார் கண்டறிந்தனர். பின்னர் Cuddalore அரசு மருத்துவமனையில் நடராஜன் அனுமதிக்கப்பட்டார். பிடிபட்ட 5 பேரிடமும் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். வாங்கிய கடனை கட்ட முடியாததால் ஒரு முதியவரை கடத்தி கைவிரலை வெட்டிய சம்பவம் சிதம்பரம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.